Akilam media ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது அகிலம் மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகளுடன். விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். உக்ரைன் நடத்திய தீவிர ட்ரோன் தாக்குதல் வெற்றிகரமாக முறியடித்த ரஷ்யா. அமெரிக்காவுக்கு போட்டியாக சீனாவின் புதிய முயற்சி. குறுகிய தூர பாலிஸ்டிக் ஏவுகணைகளை பரிசோதனை செய்த வடகொரியா. அமெரிக்க அரசாங்கத்தின் முடக்கத்திற்கு ஜனநாயக கட்சியே காரணம், ட்ரம்ப் சாடல். கனடாவில் ஈவிரமின்றி குழந்தைகள் உட்பட ஆறு இலங்கையரை கொலை செய்த இளைஞன், நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. அமெரிக்காவில் ஐநூறுக்கும் மேற்பட்ட விமான சேவை ரத்து, பயணிகள் அவதி. அமைதி பேச்சுவார்த்தைக்கு மத்தியில் ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் இடையே கடும் துப்பாக்கிச் சூடு, ஐந்து பேர் பலி. கல்மேகி புயலில் சிக்கி பலியானோர் எண்ணிக்கை நூற்றி நாற்பத்தி இரண்டாக உயர்வு, தேசிய பேரிடராக அறிவித்த பிலிப்பைன்ஸ். வெள்ளை மாளிகையில் ட்ரம்ப் கண்முன்னே மயங்கி விழுந்த நபர், வீடியோ வைரல். தொடர்வன விரிவான செய்திகள். காலநிலை மாற்றத்தை மறுத்ததற்காக அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை உலக தலைவர்கள் கடுமையாக விமர்சித்துள்ளனர். கோப் முப்பது உச்சிமாநாடு பிரேசிலில் பெலமில் ஆரம்பித்துள்ள நிலையில் அதில் கலந்து கொண்ட உலக தலைவர்கள் இந்த விமர்சனத்தை முன்வைத்துள்ளனர். இந்த மாநாட்டை ட்ரம்ப் தவிர்த்துள்ள நிலையில் அவர் பொய்களை பரப்புவதாகவும் காலநிலை கொள்கைகளை திரும்ப பெறுவதன் மூலம் எதிர்கால சந்ததியினருக்கு தீங்கு விளைவிப்பதாகவும் உலக தலைவர்களால் குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். இதேவேளை காலநிலை நடவடிக்கையில் உலகளாவிய ஒற்றுமை மறைந்து வருவதாக இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் தெரிவித்துள்ளார். உலகளவில் பல வாரங்களாக நீடித்த மோசமான வானிலைக்கு பின்னர் இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது. மெலிசா சூறாவளி சமீபத்தில் கரீபியனின் சில பகுதிகளை அழித்து எழுபத்தைந்திற்கும் மேற்பட்டவர்களை கொன்றமை குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் சுமார் இருநூற்றி அறுபத்தி ஒரு ட்ரோன்கள் தாக்குதல் நடத்தி இருப்பதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. மேலும் உக்ரைன் நடத்திய இந்த தீவிரமான ட்ரோன் தாக்குதலை வெற்றிகரமாக முறியடித்திருப்பதாக ரஷ்யா அறிவித்துள்ளது. ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்ட அறிவிப்பில் தாக்குதலுக்கு ஏவப்பட்ட இருநூற்றி அறுபத்தி ஒரு ஆளில்லா விமானங்களையும் இரண்டு வழிகாட்டப்பட்ட வான் குண்டுகளையும் இடைமறித்து அழித்திருப்பதாக தெரிவித்துள்ளது. இதுவரையிலான போர் மோதலில் அழிக்கப்பட்டுள்ள உக்ரேனிய இராணுவ சாதனங்களின் மொத்த புள்ளிவிவர பட்டியலையும் ரஷ்ய அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. அதன்படி இதுவரை தொண்ணூற்றி ஐயாயிரத்தி முன்னூற்றி இருபது ட்ரோன்கள், அறுநூற்றி அறுபத்தி எட்டு போர் விமானங்கள், இருநூற்றி எண்பத்தி மூன்று உலக வானூர்திகள் மற்றும் ஆயிரத்தி அறுநூற்றி ஒன்பது பலதரப்பட்ட ஏவுகணை அமைப்பு ஆகியவற்றை அழித்திருப்பதாக தெரிய வந்துள்ளது.
சீனாவின் மிகவும் திறமையான விமான தாங்கி கப்பலான புஜியன் இன்று உத்தியோகபூர்வமாக சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. இது கடற்படை மேலாதிக்கத்தில் அமெரிக்காவை முந்திக் கொள்ளும் முயற்சியில் சீனாவிற்கு குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை வழங்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் இந்த வார தொடக்கத்தில் ஹைனான் தீவில் உள்ள துறைமுகத்தில் குறித்த கப்பலை பார்வையிட்டிருந்தார். புஜியன் சீனாவின் மூன்றாவது மற்றும் மிகவும் மேம்பட்ட விமான தாங்கி கப்பலாகும். இதில் மூன்று வகையான விமானங்களை ஏவக்கூடிய மின்காந்த கவன்கள் உள்ளதாக சீன ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. எமல்ஸ் எனப்படும் புதிய தொழில்நுட்பம் விமானங்கள் அதிக ஆயுதங்களை சுமந்து செல்ல அனுமதிக்கின்றது. இதனால் அதிக தொலைவில் உள்ள எதிரி இலக்குகளை தாக்க முடியும் எனவும் ஊடகங்கள் வெளியிட்டுள்ள செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சீனா வடிவமைத்துள்ள இந்த கப்பல் அமெரிக்காவிற்கு போட்டியாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. வடகொரியா இன்று கிழக்கு கடற்பகுதியை நோக்கி குறுகிய தூர பாலிஸ்டிக் ஏவுகணையை ஏவி பரிசோதனை செய்ததாக தென்கொரிய இராணுவம் தெரிவித்துள்ளது. வாஷிங்டன் மற்றும் சியோலுடனான பேச்சுவார்த்தைகள் ஸ்தம்பிதமடைந்துள்ள நிலையில் பியோயாங் தனது சோதனை நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ளது. குறித்த ஏவுகணை சுமார் எழுநூறு கிலோமீட்டர் தூரம் பறந்து சென்றதாக தென்கொரிய இராணுவம் குறிப்பிட்டுள்ளது. தென்கொரியா மற்றும் அமெரிக்கா உளவுத்துறை அதிகாரிகள் வடகொரியாவின் ஏவுகணை தயாரிப்புகளை முன்கூட்டியே கண்காணித்ததாகவும் இப்போது சோதனையின் விவரங்களை பகுப்பாய்வு செய்து வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். தென்கொரியாவின் இராணுவம் கூடுதல் வடகொரிய ஏவுகணைகள் ஏவப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளுக்கு எதிராக கண்காணிப்பையும் விழிப்புணர்வையும் வலுப்படுத்தியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்க அரசாங்கம் முப்பத்தி ஐந்து நாட்களாக முடங்கியுள்ளதற்கு ஜனநாயக கட்சியே காரணம் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். வரலாற்றில் முதல் முறையாக அமெரிக்க அரசாங்கம் இவ்வளவு காலம் முடங்கியுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் அமெரிக்காவை அழிக்கும் முயற்சியில் ஜனநாயக கட்சி செயல்படுவதாக ட்ரம்ப் கடுமையாக சாடியுள்ளார். கடந்த செப்டம்பர் முப்பதாம் தேதி முதல் பாராளுமன்றம் நிதியளிக்க அனுமதி வழங்காமையினால் பல முக்கிய அமைச்சுகள் செயற்பாடுகளை நிறுத்தியுள்ளன. சுமார் ஒன்று தசம் நான்கு பில்லியன் அரசாங்க ஊழியர்கள் சம்பளம் இல்லாத நிலையில் வேலை செய்ய வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டுள்ளனர். மில்லியன் கணக்கான அமெரிக்கர்களுக்காக உதவி கொடுப்பனவுகள் வழங்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. கனடாவில் குழந்தைகள் உட்பட ஆறு பேரை ஈவிரக்கமின்றி கொலை செய்த இளைஞனுக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் கனடாவின் ஒட்டாவாவில் உள்ள ஒரு வீட்டில் இலங்கை குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் உட்பட ஆறு பேரை கொலை செய்த சம்பவத்தின் குற்றச்சாட்டுகள் உள்ளான இலங்கையைச் சேர்ந்த இளைஞருக்கு தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. குறித்த உத்தரவை பிறப்பித்த நீதிமன்றம் தண்டனையில் எவ்விதமான தளர்வையும் பெறுவதற்கோ அல்லது விடுதலை பெறுவதற்கோ அவர் இருபத்தைந்து ஆண்டுகள் கட்டாயமாக சிறை தண்டனையை அனுபவிக்க வேண்டும் என்று அறிவித்துள்ளது. குற்றம் சாட்டப்பட்டவர் பெப்ரியோடி ஜோய்சா என்ற இளைஞர் ஆவார். கனடாவில் கல்வி கற்று வந்த அவர் இந்த குற்றத்தை செய்தபோது பத்தொன்பது வயதை கடந்திருந்தார். அவர் மீது நான்கு முதலாம் நிலை கொலை குற்றச்சாட்டுகளும் இரண்டு இரண்டாம் நிலை கொலை குற்றச்சாட்டுகளும் ஒரு கொலை முயற்சி குற்றச்சாட்டுகளும் சுமத்தப்பட்டிருந்தன. அவர் அக்குற்றச்சாட்டுகள் அனைத்தையும் ஒப்புக்கொண்டார். இந்த கொலையில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தாயான தர்ஷினி பண்டாரநாயக்க, ஈனோகா விக்ரமசிங்க, அஸ்வினி விக்ரமசிங்க, ரெனியானா விக்ரமசிங்க, ஹெலி விக்ரமசிங்க ஆகியோர் கொல்லப்பட்டனர். மேலும் அந்த வீட்டில் இருந்த காமினி அமரகோன் என்ற நபரும் கொல்லப்பட்டதுடன் குழந்தைகளின் தந்தை படுகாயமடைந்தார். அமெரிக்க அரசுக்கு சொந்தமான ஐநூறுக்கும் மேற்பட்ட விமான சேவை ரத்து செய்யப்பட்டதால் பயணிகள் அவதியுற்றுள்ளனர். அமெரிக்க அரசின் பல்வேறு துறைகளுக்கான செலவின மசோதா நாடாளுமன்றத்தில் நிறைவேறாததால் அரசு நிர்வாகம் கடந்த மாதம் முதல் முடங்கியது. இதனால் அமெரிக்க அரசுக்கு சொந்தமான விமான நிறுவன பணியாளர்களுக்கு ஊதியம் வழங்குவதில் சிக்கல் ஏற்பட்டு பலரும் கட்டாய விடுப்பில் வீட்டிற்கு அனுப்பப்பட்டனர். மேலும் விமானங்களை இயக்க போதிய நிதி ஒதுக்கீடு செய்யப்படாததால் நியூயார்க், லாஸ் ஏஞ்சல்ஸ், சிகாகோ உள்ளிட்ட நாற்பது நகரங்களில் பத்து சதவீத விமான சேவை நிறுத்தப்படுவதாக போக்குவரத்து துறை மந்திரி அண்மையில் தெரிவித்திருந்தார். பின்னர் இதில் திருத்தம் செய்யப்பட்டு முதற்கட்டமாக நான்கு சதவீதம், அதாவது ஐநூறு விமான சேவை ரத்து செய்யப்பட்டது. மிகவும் குறுகிய காலத்தில் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டதால் பயணிகள் கடும் அவதியடைந்தனர். மேலும் அரச நிர்வாக செலவை ஈடுகட்டுவதற்கான மசோதா தற்போதைக்கு நாடாளுமன்றத்தில் நிறைவேற சாத்தியம் இல்லை என்பதால் வருகிற பதினான்காம் தேதிக்குள் பத்து சதவீத விமான சேவை ரத்து செய்யப்படும் என அறிவிப்பு வெளியாகியிருந்தது. இதன் மூலம் நாளொன்றுக்கு ஆயிரத்தி எண்ணூறு விமானங்கள் ரத்து செய்யப்படுவதுடன் இரண்டு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் பயணிகள் பாதிக்கப்படுவர் என தகவல் வெளியாகியுள்ளது. ஆப்கானிஸ்தானில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தலிபான்கள் ஆட்சிக்கு வந்த பின்னர் அண்டை நாடான பாகிஸ்தானிடையே மோதல் போக்கு இருந்து வருகிறது. பாகிஸ்தானுக்கு எதிராக செயல்பட்டு வரும் தெஹ்ரிக் இ தலிபான் பாகிஸ்தான் அமைப்பினருக்கு ஆப்கானிஸ்தான் அடைக்கலம் கொடுத்து வருவதாக பாகிஸ்தான் குற்றம் சாட்டி வருகிறது. கடந்த மாதம் ஆப்கானிஸ்தானில் பயங்கரவாத குழுவை குறிவைத்து பாகிஸ்தான் நடாத்திய தாக்குதலில் இருநூற்றி ஆறு பேர் பலியானார்கள். இதற்கு பதிலடியாக தலிபான் நடத்திய தாக்குதலில் இருபத்தி மூன்று வீரர்கள் உயிரிழந்தனர். இரு தரப்பினருக்கும் இடையே கடும் சண்டை நடந்து வருகிறது. பசிபிக் பெருங்கடலில் உருவான குறைந்த அழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெற்றது. கல்மேகி என பெயரிடப்பட்ட இந்த புயல் பிலிப்பைன்ஸ் நகரை நோக்கி நகர்ந்தது. அங்குள்ள பாலவான் தீவு அருகே இந்த புயல் மணிக்கு இருபது கிலோமீட்டர் வேகத்தில் கரையை கடந்தது. அப்போது மணிக்கு இருநூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் சூறைக்காற்று வீசியதுடன் இடிமின்னலுடன் கனமழை பெய்தது. கடலோர மாகாணங்களான நீக்ரோஸ் ஆக்சிடென்டல், செபு உள்ளிட்டவற்றில் தொடர் மழை கொட்டியது. இதனால் அங்குள்ள பல நகரங்கள் வெள்ளக்காடாக மாறின. இந்த புயல் தாக்குதல்கள் இந்த புயல் தாக்குதலின் போது கார்களும் ஆற்றங்கரையோர வீடுகளும் மற்றும் பெரிய அளவிலான கப்பல் கண்டெய்னர்களும் கூட வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டன. அமெரிக்க அதிபர் மாளிகையான வெள்ளை மாளிகையின் ஓவல் அலுவலகத்தில் உடல் பருமன் குறைப்பு மருந்துகளின் விலையை குறைக்கும் ஒப்பந்தம் நேற்று மேற்கொள்ளப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தின் போது மருத்துவ அதிகாரிகள் உட்பட மருந்து நிறுவனங்களின் நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். மருந்து விலை குறைப்பு குறித்து நிர்வாகி ஒருவர் பேசிக் கொண்டிருக்கும் போது பின்னால் நின்று கொண்டிருந்த நோவோ நார்டெக் நிறுவனத்தின் நிர்வாகிகளுடன் விருந்தினராக வந்திருந்த கார்டன் பின்லே என்பவர் திடீரென மயக்கமடைந்து கீழே விழுந்தார்.
உடனே அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் ஒரு மணி நேர இடைவேளைக்கு பின் நிகழ்வு மீண்டும் தொடங்கியது. அந்த நிர்வாகி நீண்ட நேரமாக நின்று கொண்டிருந்ததால் மயக்கம் ஏற்பட்டதாகவும் அவர் நலனம் அவர் நலமுடன் உள்ளார் எனவும் தெரிவிக்கப்பட்டது. இந்த உடற்பருமன் இந்த உடற்பருமன் மருந்து விலை குறைப்பு ஒப்பந்தம் மூலம் நிறுவனங்கள் தங்கள் மருந்துகளை நுகர்வோருக்கு நேரடியாக விற்க முடியும் என்று கூறப்படுகிறது. மேலும் லட்சக்கணக்கான அமெரிக்கர்களுக்கு ஜிஎல்பி ஒன்று மருந்தை மிகவும் மலிவான விலையில் கொடுக்கவும் ஒப்பந்தத்தில் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இத்துடன் அகிலம் மீடியாவின் உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள தொடர்ந்தும் அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.
akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.